வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் ஆழ்வாக்குறிச்சி பக்கத்தில் கடனாநதி டேம் பக்கத்துலேயே ஒரு 23 ஏக்கர் தார் ரோட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு மண் ரோடு பாதை, 30 அடி மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி, விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம், குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர் வரைக்கும் நெல் நட்டுருக்காங்க. நெல் எல்லாம் விளைஞ்சிட்டு நல்ல விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். கடனாநதி டேம் தண்ணியே பக்கத்தில் வருது. டேம் பாசனம் இருக்குது. டேம்லேருந்து வரக்கூடிய ஆறு இந்த இடத்த ஒட்டியே போகுது. அதனால் தண்ணி பிரச்சனை இருக்காது. தண்ணி நல்லா செழிப்பான ஒரு இடம். நெல் எல்லாமே நல்லா விளைஞ்சிட்டு சுத்தமான செம்மண் பூமி, குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. தென்னையும் கிட்டத்தட்ட ஒரு 200 தென்னைக்கு மேலே இருக்குது. விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். பக்கத்தில் செங்கமால் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணணுன்னா கூட ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இந்த தென்னைக்கு அப்படி பின்னாடி ஒரு சின்ன ஆறு வருது. அந்த ஆற்றுல இருந்து அப்போ தண்ணி எல்லாம் மோட்ரு வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. வருஷம் ஃபுல்லாகவும் நமக்கு தண்ணி எப்பவும் இருக்கும். தண்ணி செழிப்பு உள்ள ஏரியா இது. தண்ணி பிரச்சனை இருக்காது. நல்ல செழிப்பான ஒரு இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு இயற்கை எழிலோட ஒரு அழகான ஒரு இடம். நல்ல செம்மண் பூமி தான். எந்த விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். இதுதான் பக்கத்தில் உள்ள ஆறு. இதுலேருந்து நமக்கு தண்ணி எடுத்து நெல் இந்த மாதிரி இதுகளுக்கு எல்லாம் பாய்ச்சுறாங்க. இல்லை மலையை ஒட்டி அமைஞ்சிருக்கு இந்த இடம். தார் ரோட்டிலேருந்து 1.5 கிலோமீட்டர் மண் ரோடு பாதை. போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லாத ஒரு இடம். மொத்தமாக 23 ஏக்கர் இருக்குது. நல்ல வியூவில் 23 ஏக்கர் விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். குறைஞ்ச விலையில் சொல்லியிருக்காங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.